மாணவர்கள் தற்போது பார்ப்பது அஹ், இஞ்சி தாவரம். இந்த இஞ்சி தாவரமானது தாவர இனப்பெருக்கத்திலே இலிங்க மில்முறை இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளக்கூடிய தாவரம். இலிங்க மில்முறை, அதாவது இயற்கையிலேயே இலிங்க மில்முறை இனப்பெருக்கத்திற்கு ஒரு உதாரணமாக காணக்கூடிய தாவரம் தான் இஞ்சி. இந்த இஞ்சி தாவரமானது நிலக்கீழ் தண்டுகள் மூலம் தனது இயற்கையான இலிங்க மில்முறை இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளும். நிலக்கீழ் தண்டுகள் நிலக்கீழ் தண்டுகளின் தொழில்களை நாம் பார்ப்போமானால் அது உணவை சேமிக்கும். நிலக்கீழ் தண்டு உணவை சேமிக்கும். அதேபோல் தகாத காலங்களில் வாழ்நாளை கழிக்கக்கூடியது. அது இல்லாமல் இலிங்க மில்முறை இனப்பெருக்கத்தையும் மேற்கொள்ளக்கூடியது. ஆகவே இந்த நிலக்கீழ் தண்டானது நாங்கள் வேர் தண்டு கிழங்கு என அழைப்போம். நிலக்கீழ் தண்டுகள் நான்கு வகைப்படும். அதில் ஒன்று வேர் தண்டு கிழங்கு ஆகும். இஞ்சி, மஞ்சள் போன்ற தாவரங்கள் இந்த செயன்முறையின் மூலம் இனப்பெருக்கத்தை மேற்கொள்ளும்.